தான் நேரில் வந்தேன் இந்த ஏரியில் நிறைய சாக்கடை தண்ணி இங்கே கிழக்கு தான் அரசாங்கம் அந்த சொல்லிட்டார் ஆறு மாதத்தில் அது முடிவுக்கு வருது ஏதோ பாதாள சாக்கடை திட்டம்னே நம்ம இங்கே இருக்கிறத பேசுவோம் அந்த திட்டத்தை துரிதப்படுத்தி இல்லை சாக்கடை நீர் முழுக்க கலந்துருக்கு சாக்கடை நீர் மட்டும் இல்லாமல் இருந்தால் இது அப்படியே தேவாமிர்த மாதிரி இருக்கும் இதுதான் எனக்கு இங்கே கங்கா தண்ணி ஜம்ஜம் தண்ணி எல்லாம் சொல்லக்கூடிய புனிதமான நீர் இதெல்லாம் பறவைகள் லட்சக்கணக்காக வந்து தங்கிறதுக்கானதே இவர் தனி மனிதராக இந்த சமூக ஆர்வலர்கள் கூட செஞ்சுட்டு இருக்காங்க அதை பாராட்டணும் காவேரிக்கு கீழ் போய் காவேரி கலந்து அதிகமா இயற்கை போய் காவிரியில கலக்கிற நிதி தான் இது ஏரிகளை பாதுகாக்கணும்னா காவிரி திருப்பி ஓட ஆரம்பிச்சிடும் ஏரிகளை பாதுகாத்தா போதணும் இந்த எட்டு வழிச்சாலை அமைக்கிற கேள்விப்பட்டு விமான நிலைய விரிவாக கேள்விப்பட்டு தான் அதை தடுத்தே ஆகணும் ஃபோன் ஆஃப் பண்ணுங்க இந்த பகுதியில் வாழுகிற மக்கள் நான் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிங்க லட்சக்கணக்கான பேர் எவ்வளவோ இனிமேல் போராட்டம் பண்ணால் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் தான் அறவழி போராட்டம் செய்ய இருக்கோம் போராட்டத்துக்கான தேவையில்லாத இல்லாத அளவுக்கு இந்த மக்கள் இந்த பகுதியை காக்கிறதுக்காக அநியமாக இருக்காங்க வாங்க பீஸ் இது இயற்கையை நம்ம பாதுகாக்கணும் இவங்க பண்ணுறதெல்லாம் வெளிநாடாக வா வா வாங்க கமிஷனை வாங்கிட்டு வாங்கிட்டு ஒவ்வொரு நாடாக உள்ளே விட்டு நாசம் பண்ணி கமிஷனுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ஃபோன் ஆஃப் பண்ணுங்கள் இப்போ இந்த தீர்ப்பு இந்த நாடகம்லாம் பார்த்தா சாதாரண மக்கள் கண்டுக்காமல் இருக்காங்க அதனால் வர்ற விளைவுகள் இந்த ஜனநாயகத்தின் ஐந்தாவது தூணா விளங்குகிற நீங்கள் இந்த பத்திரிகைகள் காட்டமாக இதுக்கு உங்களுடைய எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கணும் இப்போ ஒரு நடிகர் அரசியல்வாதி ஒரு பேரை சொல்ல விரும்பலை பாருங்கள் இவ்வளோ கேவலமாக ஒரு பத்திரிக்கைக்காரர் ஒரு பெண்மணியும் ஒட்டுமொத்த பத்திரிக்கை சமூகத்தை பேசியிருக்கார் வரைக்கும் கைது செய்ய பண்ண பண்ணல இப்போ நாங்கள் வந்து அறவழி போராட்டம் பண்ணோம் ரெண்டு அடி கூட தாண்டி போகல அந்த சீமான் தலைவர்கள் பாரதி ராஜா இயக்குநரில் வச்சுருந்தாங்க அவங்கள சந்திக்க விடுங்க இல்லாட்டி நான் எதுவும் ஒன்றா பண்ணுங்கள் அடிக்கணுமா அடிக்க சொல்லி நான் பேச்சுக்கு எங்களை வந்து என்னென்ன செக்ஷனு பொது சொத்துக்கு பங்கம் விளை வச்சாங்க நான் எந்த பொதுச்சும் வெளியே எல்லா கேமரா முன்னாடி இருக்குது பஸ்ஸை உடைச்சேன் இப்படிலாம் போட்டிருக்காங்க அந்த செக்ஷன் போட்டால் தான் பாஞ்சு நாள் உள்ளே வைக்கணும் ஒன்று இதைத்தான் செய்கிறாங்களே தவிர காவலர்களை தவறாக வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க இது மிக மிக அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு இந்த ஐயோ இந்த தீர்ப்பெல்லாம் நினச்சா இது ஏன் இப்படி பண்ணுறாங்க என்ன இது ஓட்டு வங்கி அரசியல் இதெல்லாம் இந்த இந்த அரசியல்வாதிகள் இனிமேல் அரசியல்வாதிகளால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒன்றும் இல்லை எல்லா இடத்துலையும் மலையில் குடையிறாங்கண்ணா அந்த கடமான் ஆந்திரா பக்கம் அந்த நகரி தாண்டி ஒரு வழி வேலூர் தாண்டி அருமையாக ஒரு மலை நின்றுச்சு அதை காட்டலாம் அப்படின்ட்டு எடுக்க மறந்துட்டு போன செடியூலில் போன இந்த காலத்திட்டத்தின்படி இப்போ மூணு மாதம் கழித்து போகிறேன் அந்த மலையவே காணா குடஞ்சிட்டான் இயற்கை அழகே அந்த பக்கத்தில் வந்த பெரிய பெரிய மலைகள் தான் எல்லாம் காசுக்கு வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்டு குடஞ்சி குடஞ்சு இடித்து கல்லை எடுத்துக்கிட்டு இருக்காங்க இது மிகப்பெரிய பரவாயில்லப்பா பரவாயில்ல பாக்கலாம் இது இந்த இனிமேல் இந்த பீஸ் மனஸ் மாதிரி ஆட்கள் ஒரு சட்டசபை ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மெம்பருக்கு என்ன எம்எல்ஏக்கு என்ன சொல்லுவாங்க வரணும் நாடாளுமன்றத்துக்கு வரணுங்கிறேன் இதுல இன தூய்மை அதாவது இவர் தமிழர் கிடையாது பட் அவனை ரத்தம் இந்த மண்ணுக்காக இவர் ஒரு சுத்தமாக அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கார் சொந்த சொத்து அப்படி இருக்கையில் ஒரு ஒவ்வொரு தொகுதியிலையும் நாம் தமிழரில் உள்ளவங்களுக்கெல்லாம் நமக்கு கொள்கை என்னென்னா இவரோட கொள்கை நூற்றுக்கு நூறு ஒத்து போகுது இந்த மண்ணுக்காக இந்த மண்ணை காப்பாற்றணும் இயற்கையை காப்பாற்றணும் அதனால் இது போன்ற ஆட்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் நீங்கள் முனியை வந்து அவர் மாட்டேன்னா கூட லட்சக்கணக்கான பேர் திரண்டாப்பா நாங்கள் ஐம்பதாயிரம் பேர் இருக்கோம் நாங்கள் ஓட்டு போடுறோம் நீங்கள் வாங்க தேர்ந்தெடுத்து நம்ம எல்லாம் விருப்பப்படி நடக்கும் அப்படியே சும்மா பொன் விளையிற பூமியாக இப்போ இந்த நான்கு வழிச்சாலையை போட்டிருக்காங்களே இருந்து என்ன சுங்கச்சாவடியில் கொள்ளையடிக்கிறாங்களே ஏற்கனவே இந்த பெட்ரோல் டீசல் மைக்கால் ஐயோ அதை வேறு சொல்லணுமே விடிய இப்படி ஏற்றிட்டே போகிறாங்க ராத்திரி கொள்ளைக்கார மாதிரி ஆயிரரூவா கொடுத்தா முதல்ல இருபத்தொரு லிட்டரு விளைஞ்சிங்க பெட்ரோலு இப்போ பதினாலு அஞ்சு வந்துருச்சு அதாவது அப்படி குறைஞ்சிட்டே வருது அடுத்து ஆயிரம் ரூபா கொடுத்தா ஒரு லிட்டர் ஊற்றுவான் அப்புறம் நாக்கில் வைப்பான் ஏங்க எல்லாம் எண்பத்தஞ்சி விழுக்காடு லாபங்கள் வாங்கி என்ன பண்ணுறான்னு தெரியலங்க உலகத்தில் எல்லா இடத்துலேயும் ரூபா முப்பது ரூபா தான் ரெண்டு வெள்ளி தான் முப்பது ரூபா ஒருத்தி சிங்கப்பூரில் இந்த நான்கு வழிச்சாலையில் நான் சொல்ல வந்தது மரங்களெல்லாம் வெட்டி நாசம் பண்ணிட்டாங்க ரோட்டுக்கு அந்த இப்போ வெட்டினதுக்கப்புறம் ரோடு சாரி இருக்கிற இடத்துல மரங்களை நடலாம் இப்போ பெட்ரோல் காசு கொடுக்கறதுலேயும் அந்த ரோட்டுக்கு வரையும் சேர்த்து தான் வாங்குகிறாங்க அதெல்லாமல் சுங்கச்சாவடிலையும் வாங்குறாங்க எல்லாமே தமிழ்நாட்டை ஆடிட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஒட்டுமொத்தமாக பேச முடியாது இது வந்து மானக்கேடான விஷயம் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் அதுக்கு நம்ம நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதும் ரொம்ப மானக்கேடான அவகார அவமானகரமான ஒரு செயல் இதை மக்கள் பார்க்குறாங்க இனியாவது இந்த கூட்டணி அமைச்சுக்கிட்டு பேசிட்டு வர்றவங்களை நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்குங்க காசு வாங்கிட்டு போடுற இதை நிப்பாட்டாமல் அந்தந்த தொகுதியில் நல்ல இந்த பணத்துக்காக சொத்து பொத்து மேல் ஆசை இல்லாத அப்படிப்பட்ட வேட்பாளர்களை நிறுத்துங்க தயவு செஞ்சு மக்கள் கையில் தான் இருக்குது ரொம்ப நன்றிங்க இங்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த அடிக்கிற வெயில்ல இங்க பாருங்கள் இது ஒரு எத்தனை பரப்பளவையா ஒரு இருபது ஏக்கருக்கு மேலே இருக்கும் முப்பத்தி ஒம்பது ஏக்கரில் இந்த தண்ணியை பாதுகாத்து இந்த ஆதார தாமரைகள்லையும் அதில் உள்ள நன்மைகள் என்ன அது மாடு அந்த தாவரங்களை சாப்பிடுது சுப்பிரமணியன் ஒரு தோழறிங்க சொல்லிட்டு போனார் இந்த தாமரைகளை தண்டு இருக்கான் அந்த தண்டு வாங்க அதை கழுவிட்டு சமைச்சு சாப்பிட்லாமா அவ்வளோ ஆரோக்கியமானதான் எவ்வளவு இயற்கையான நம்ம இயற்கை விவசாயத்தை பெருக்கணும் நம்மால் வர சொன்ன மாதிரி காமராஜர் ஊக்குவிச்சது அந்த காலத்திலேயே சொன்னான் அந்த காலத்திலேயே அவர் ஐயா பிறந்தகை சொல்லிட்டு போனார் ஐம்பத்திரெண்டுலேயும் அந்த பேச்செல்லாம் கேட்டால் டே நீ வெள்ளைக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான் கையெழுந்தணுண்டா இவங்க எல்லாம் கையேந்த வச்சு அவங்க கை கூலியில் நம்ம அடிமையாக்குறாங்க நம்ம உற்பத்தியை எல்லாத்தையும் மறுக்கிறாங்க விழித்து எல்லாமே விழிப்புணர்வு பெறணும் மறுபடியும் சொல்கிறேன் விழிப்புணர்வு பெறணும் இல்லாட்டையும் நம்ம ரொம்ப நம்ம இன்னும் அழிஞ்சு போயிடும் ஏற்கனவே அழிஞ்சிட்ருக்குற மாதிரி

comfortably இக்கம் możது விuger kommt Kaiser சோல வாவாக்கும் ் ப நேர்ந்தனச் சம்யழ்துமாக objetivo包jawஹ் ச qualc parfois